இன்னைக்கு பிரகாஷ் வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தான், இன்னும் காணுமே.
ஆமா.
அடடே வா பிரகாஷ், ஏன் இவ்வளோ தாமதம்?
இல்லைம்மா, ட்ரெயின் ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு, அதான் வரக்கு இவ்வளோ லேட்டு.
சரி பிரகாஷ் உட்காரு, சோர்வா வந்திருப்ப.
எப்போ வந்தீங்க பிரகாஷ்?
நான் இப்போதான் வந்தேன் ஷீலா. அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றேன். ஆ சரிம்மா, அப்புறம் பார்ப்போம்.
சரி வாங்க பிரகாஷ், வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், வந்து குளிங்க.
ஓகே ஷீலா.
எப்படியாவது நெட்டவள்ளி கல்யாணத்தை பத்தி பிரகாஷ் கிட்ட பேசியே ஆகணுமே, அவன் மனசு கோணாம பேசணுமே, என்ன பண்றது?
எப்படியாவது அந்த பையனையும் நெட்டவள்ளியும் பிரிச்சாகணும். நம்ம இஷ்டப்படி தான் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும். ஏதாவது ஒரு ப வழி பண்ணணும். இவர் மைண்டு மாத்துறக்குள்ள நம்ம பேசி ஆகணுமே முதல்ல. சரி உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வருவார்ல, பார்த்துப்போம். கிராண்ட்மா, கிராண்ட்மா.
அடடே வா நெட்டவள்ளி, எங்க போயிட்டு வர இவ்வளோ தாமதமா வர வீட்டுக்கு?
இல்லை கிராண்ட்மா, சும்மா தான் வெளியே போயிட்டு வந்தேன். சரிங்க, ஏன் இவ்வளோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கீங்க?
எல்லாம் உன்னை பத்தியே கவலை தான் நெட்டவள்ளி. ஆ இப்பதான் வீட்டுக்கு வந்த அப்படி எப்படி அவங்ககிட்ட விஷயத்த சொல்றதுன்னு தயங்கிட்டு இருக்கிறேன்.
கிராண்ட்மா, உங்களை நம்பித்தான் கிராண்ட்மா இருக்கிறேன்.
அவங்க அப்பாட்ட சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நெட்டவள்ளி.
சொல்லுங்க கிராண்ட்மா.
நம்ம ஊர்ல நோம்பு சாட்டியிருக்காங்கல்ல, நீ வந்து அம்மன் கோயில்ல போய் வேண்டிட்டு வாமா, இந்த மாதிரி பூவோடு எடுக்கிறேன் எனக்கு வெற்றியை கொடுத்தாயேன்னு வேண்டிட்டு வா. அதுக்கப்புறம் உங்க அப்பாட்ட சொல்லுவோம்.
பூவோடு எடுக்கிறதுனா என்ன கிராண்ட்மா?
அம்மனுக்காக நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பூவோடு எடுப்போமா. ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. நீ இந்த வருஷம் செய்யி உன்னுடைய காதல் கை கூடணும்னா நீ இதை செஞ்சுதான் ஆகணுமா.
கண்டிப்பாக செய்கிறேன் கிராண்ட்மா. என் அரவிந்துக்காக எது வேணாலும் நான் செய்வேன்.
சரி சரி, உள்ள போய் கைகால் மூஞ்சி கழுவிட்டு வந்து சாப்பிட உட்காரு, நான் வரேன்.
Okay grandma.
Prakash, ஊர்ல எல்லா வேலையும் முடிஞ்சதாப்பா?
கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரிதாம்மா, இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கு. சரி நான் ஃபோன்லேயே சொல்லிக்கலாம் தான் நான் ஊருக்கு கிளம்பி வந்தேன்.
பிரகாஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா.
அச்சச்சோ, கிராண்ட்மா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. நம்மள கைகாலில் இப்படி படப்படன்னு வருது.
என்னம்மா சொல்லுங்க.
அத்தை, அவர் சாப்பிட்டுட்டு இருந்த அப்போ அதுக்கப்புறம் நம்ம பேசிட்டா போகுது.
ஷீலா, என்னம்மா இது புது பழக்கம்? எங்க அம்மா என்கிட்ட பேச வரையில நீ தடை சொல்ல மாட்டியே, இப்ப என்ன தடை சொல்லி பழகி இருக்க?
இல்லைங்க, சாப்பிட உட்காந்துருக்கீங்களே, ஊர்லேருந்து களைச்சி போய் வந்திருப்பீங்க, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
சரி பிரகாஷ், நீ சாப்பிடு, அப்புறம் பேசிட்டா போகுது.
அப்பாடியா, நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம்.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
இல்லப்பா, நெட்டவள்ளியை பத்தி தான்ப்பா பேசுறேன் உங்ககிட்ட.
என்னம்மா பேசணும் சொல்லுங்க.
அதாவது நெட்டவள்ளி இந்த நோம்புல பூவோடு எடுக்கலான் இருக்காப்பா. அதுக்கு நீ நீயும் ஷீலாவும் சம்மதிக்கணும்.
என்ன நெட்டவள்ளி அப்படியா?
Yes dad.
இந்த விஷயமெல்லாம் உனக்கு முன்ன பின்ன பழக்கமே இல்லையேம்மா, எப்படி எடுப்ப? விரதமெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
பரவாயில்ல டேட், நான் எல்லாம் கற்றுக்கிறேன். இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடந்துட்டு இருக்கிறீங்க. ம் ஏங்க முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கங்க, அதை பற்றி அப்புறம் பேசிப்போம்.
இன்னைக்கு என்னமோ ஷீலா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்களே, அப்புறம் ஏதாவது சொல்லணுமாம்மா?
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம்ப்பா.
என்னம்மா சொல்லுங்க.
நெட்டவள்ளி ஒரு பையனை விரும்புறாப்படி.
வாட், என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமாப்பா,
யார் அந்த பையன்?
நம்ம அவினாஷ் இருக்கா அப்படி இல்லை, அவினாஷோட ஃப்ரெண்டு பாலுவோட அண்ணன்ப்பா.
என்னம்மா சொல்றீங்க? அவ வந்து சிட்டில படிச்ச பொண்ணு, ஃபாரின் எல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கான். கிராமத்துல வந்து எப்படி வாழ போறா அவ? இப்படி இப்ப சொல்றீங்க நீங்க? நெட்டவள்ளி என்ன பேசாம உட்காந்துருக்க? என்ன நான் நினைச்சிட்டு இருக்க மனசுல? உன்னால வந்து கிராமத்துல வந்து வாழ முடியுமா முதல்ல?
இல்லை டேட், அவர் சென்னையில் தான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு டேட். அதனால சென்னையில் வந்து அவர் செட்டில் ஆயிடுவார். கிராமத்தில் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு டேட்.
நெட்டவள்ளி இதெல்லாம் சுத்தமா சரிப்பட்டு வராதுமா. உனக்கு உங்க அம்மா எவ்வளவு நல்ல மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தா அப்படி அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இங்க வந்து யாரையோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் பேசலாமா?
சொல்ல அவினாஷ், உங்க அக்கா செஞ்சிருக்கிற வேலையை பாரு.
டேட் நான் பேசலாமா டேட்? அக்கா ஒன்றும் தப்பு பண்ணிடலையே டேட். அவள் மனசுக்கு பிடிச்சாலும் விரும்புகிற அப்படி உங்ககிட்ட வந்து டேரெக்டாக கேட்டுட்டாங்க சரிங்களா? அவங்களா போய் ஒரு எந்த டிசிஷனோ இல்லை கல்யாணமோ பண்ணிக்கல. நீங்கள் சம்மதிச்சாதான் அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க. அவ்வளோ ரெஸ்பெக்ட் உங்கள் மேலே வச்சுருக்காங்க. நீங்கள் என்னமோ இப்படி பேசுகிறீங்க டேட். நீங்கள் சம்மதிச்சிருவீங்கன்னு நினச்சிட்டாரு, நீங்களே இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல டேட்.
அவினாஷ் இதெல்லாம் உனக்கு புரியாதுப்பா, சரியா? அவ வந்துட்டு வில்லேஜில் எப்படி இருப்பா அப்படி? இதே வந்துட்டு ஒரு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிருந்தானா கொஞ்சம் அவ ஸ்டைலுக்கும் அவ படிச்சதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வில்லேஜில் வந்துட்டு அவனால எப்படி இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு டேட். அதெல்லாம் தெரியாமையே அவர் அவங்க விரும்பி இருப்பாங்க. ஆ அவர் அவர் மேலே அவர் அக்கா உயிரையே வச்சுருக்காங்க. தயவு செய்து அவங்கள சேர்த்து வைங்க.
நெட்டவள்ளி, நீ விரும்புகிற பர்சனை வந்துட்டு நாளைக்கு எங்க என்ன வந்து பார்க்க சொல்லு. நான் அவரை பார்த்து நேரில் பேசிட்டு தான் எந்த முடிவாக இருந்தாலும் சொல்லுவேன்.
சரிங்க டேட். என்ன இவரு தடை சொல்லுவாருன்னு பார்த்தா கடைசியில வந்துட்டு இவரே சம்மந்தம் சொல்லியிருக்காரு. என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
சீலா, நீ பேசாம இரு. வரவன் எப்படி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசிப்போம். எனக்கு சாப்பிட்ற மைண்டே மைண்டே போச்சுப்பா. சரி, நான் எந்திரிச்சு போய் கை கழுவுறேன்.
என்ன இவன் இப்படி பேசிட்டு போறான்? சம்ம சம்மதிச்சிருவான்னு நினைச்சனே, இப்போ நம்மளுக்கு பெரிய தலைவலியா இருக்கும் போல இருக்குதே.
நானும் உள்ள போய் அவரை சமாதானப்படுத்துறேன். ம் கிராண்ட்மா, எனக்கு போதும், நான் கிளம்புறேன்.
சரி அவினாஷ்.
கிராண்ட்மா.
நெட்டவள்ளி அழுகாத நெட்டவள்ளி. ஆ? அஹ் இப்படி அழுதுட்டே இருந்தா எல்லாம் ஒத்து வந்துருமா? நீ தைரியமா இரு, சரியா? அஹ் காதல்லாம் சில போராட்டங்களை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும், ஓகேவா? அதனால நீ அழுகாத. நாளைக்கு பூவோடு திருவிழா வருது. பூவோடு திருவிழா முடிச்ச பிறகாடி மறுநாள் வந்துட்டு அந்த பையனை பிரகாஷ் கிட்ட வந்து பேச சொல்லு. பேசிட்டு ஒரு நல்ல முடிவா எடுத்துக்கலாம். பூவோடு திருவிழாவுக்கு முடிஞ்ச பிறகாடி அந்த பையனை வந்து பேச சொல்லி பார்ப்போம். ஒன்றும் பயப்படாத. அந்த அஹ் அந்த ஆத்தா எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ அழுகாம போய் சாமி மே- சாமி மேலே மட்டும் நம்பிக்கையை வச்சுட்டு நல்லபடியாக வேண்டிக்கோ.
சரி கிராண்ட்மா, இப்போ நான் உள்ள போறேன்.
தனியாக பார்த்து பிரகாஷ் கிட்ட பேசுகிறேமே. எப்படியாவது நெட்டவள்ளிக்கு அந்த பையனையே முடிச்சு வைக்கலாம்னு என் மனசுக்கு படுது. கடவுள் என்ன நினைக்கிறாருன்னு தெரியலையே. அந்த ஆத்தா தான் துணை நிற்கிறோம். சரி பார்ப்போம்.
அம்மா, என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு கூப்பிட்டு யாருமே வெளியே வரலையே.
அரவிந்த், எங்க போயிட்டு வர? இவ்வளோ அவசரமா எதுக்குப்பா என்ன கூப்பிட்ட?
அடடே, அம்மாவை கூப்பிட்டுட்டோம். நம்ம லவ் மேட்டரை எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
ஏதாவது முக்கியமான விஷயமா அரவிந்த்?
அம்மா, அது வந்துமா, சரி உட்காருங்கம்மா, அப்புறம் நான் விஷயத்த சொல்றேன்.
ஆஹா, அண்ணன் உண்மையை சொல்ல போறான் போல் இருக்குது. வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம்.
அம்மா, நான் நெட்டவள்ளின்னு ஒரு பொண்ணை விரும்புகிறேம்மா.
என்னப்பா சொல்ற? யார் அந்த பொண்ணு?
அதாம்மா, நம்ம வீட்டுக்கு கூட அன்னைக்கு வந்தாங்களே, கமலா, அவங்க பா கமலா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட பேத்தி.
என்னடா சொல்ற? அவங்க எவ்வளோ பெரிய இடம் தெரியுமா? வசதியிலையும் வாய்ப்பிலையும் நல்லா சிறந்து விளங்குறாங்க. முதல்ல அவங்க பெத்தவங்கள ஒத்துக்குவாங்களா? நீ விரும்புற சரி, அந்த பொண்ணு உன்னை விரும்புதா?
ஆமாம்மா.
அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையேடா. இப்படி வந்து என் வயிற்றுல புளியை கரைக்கிறியேடா.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா. ஆ, அந்த பொண்ணு என் என்னை வந்து உசுறு குசுரா விரும்புகிற. அப்படி நீங்கள் வந்துட்டு நீங்கள் சம்மதிச்சா சரிம்மா.
ஏன் சம்மதம் இருக்கட்டும்டா, முதல்ல அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு முதல்ல கேளுங்க.
அம்மா, எனக்கு ஊ சம்மதம்தாம்மா முக்கியம்.
வாழ போறவன் நீடா, நீ இவ்வளோ தூரம் முடிவு பண்ணிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற பாரு. ஆ, உனக்கு நான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி பிள்ளையா பார்க்கலான்னு நினச்சேன். நீ என்னன்னா அந்த வீட்டு பிள்ளைய காதலிக்கிறேன்னு வந்து நிற்கிற. ரொம்ப வசதியான இடம்டா, நாளைக்கு உன்னை மதிப்பாங்களா அவங்க?
அம்மா, நான் விரும்புறது நெட்டவள்ளியை மட்டும்தாம்மா. அவங்க சொத்து சொத்தையெல்லாம் இல்லை. நானே சம்பாதிக்கிறேன். நாளைக்கு சென்னையில் போனாலுமே வந்துட்டு நெட்டவள்ளியை சந்தோஷமா வச்சுக்கிற அளவு என்னால் பார்த்துக்கிற அளவு சம்பாத்தியம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் பயப்படாதீங்க. உங்களையும் நெட்டவள்ளியும் நான் நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்கிற, எல்லாமே முடிவு பண்ணிட்டு பேசுகிற மாதிரி இருக்குதே.
அம்மா, சங்கடப்படாதீங்கம்மா. நெட்டவள்ளியை விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதும்மா. என் மனசை புரிஞ்சுக்கோங்க.
அம்மா.
சொல்லுடா, நீ என்ன சொல்ல போற? உங்கள் அண்ணன் ப என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தியா? என் ம என் வயதில் இப்படி புளிய கரைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். என் மனசே தாங்க மாட்டேங்குதுடா.
அம்மா, ஒன்றும் பயப்படாதீங்கம்மா. அவினாஷோட அக்கா பார்த்தாவும் நல்ல டைப்பாக தான் தெரியுதும்மா. நம்ம அண்ணன் அண்ணனுக்கும் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் அவங்களே பார்த்து பண்ணிருங்கம்மா.
எனக்கு புரியாம இல்லடா, உங்க அண்ணன் மனசுப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டில் முதல்ல சம்மதிக்கணும்ல.
அம்மா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. எங்கள் விஷயம் வந்துட்டு அவங்க வீட்டில் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. நெட்டவள்ளி சொல்லிட்டா போய். அவங்க அப்பா கிட்ட மட்டும்தான் நம்ம சம்மதம் கேட்க வேண்டியது பாக்கி. அவங்க சொல்லிட்டாருன்னா நம்ம போய் பொண்ணு கேட்கலாமா?
சரிப்பா, அவங்க வந்து முடிவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம போய் பொண்ணு கேட்போம்.
உங்களுக்கு சம்மதம் தானம்மா?
ஏன் சம்மதம் எதுக்குப்பா? நீ தான் பார்த்துட்ட, உன் மனசுக்கு பிடிச்சிருக்குது. அப்புறம் உனக்கு பிடிச்சிருந்தா போதும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான். நீ ஒன்றும் மனசை போது உழட்டிட்டு இருக்காத. இப்போ அவங்க வந்து சொன்ன பின்னாடி நம்ம போய் பொண்ணு கேட்போம்.
தேங்க்ஸ்மா.
உன் நன்றியை உன்னோட வச்சுக்கோ, வந்து சாப்பிடுவா.
சரிம்மா.
எப்படியோ நம்ம வீட்டில் அண்ணனோட லவ் மேட்ரு ஓகே ஆயிடுச்சுப்பா. எப்படியாவது நல்லபடியாக கல்யாணம் முடி கல்யாணம் மட்டும் முடிஞ்சதுன்னா அவினாஷும் நானும் சொந்தக்காரங்களாயிருவோமே. நினைக்கவே ஜாலியாக இருக்குதே. ஓகே ஓகே, முதல்ல இந்த கல்யாணத்தில் முடிக்கிற வேலையை பார்ப்போம்.
அரவிந்த், எங்கள் அப்பாட்ட எங்கள் கிராண்ட்மா வந்து உண்மையை சொல்லிட்டாங்க அரவிந்த்.
என்ன சொல்ற நெட்டவள்ளி? அப்பா அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா? நான் அவர் ஒத்துக்குவார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கல்யாணம் நடந்துடும்னு சொல்லி ஆசை ஆசையாக இருந்தேன். எங்கள் அப்பா ரொம்ப குவைட்டானாலா நான் அப்படி நம்பிட்டேன் அரவிந்த். ஆனால் முதல்ல அவர் தான் அரவிந்த் வேணான்னு சொல்கிறாரு.
என்ன சொல்ற நெட்டவள்ளி?
பயப்படாத எங்க அரவிந்த், எங்கள் கிராண்ட்மா வந்துட்டு பேசினங்காட்டி உங்களை பூவோட திருவிழா முடிஞ்ச பிறகாடி உங்களை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு அரவிந்த்.
ஐயோ நானா உங்க அப்பாட்ட வந்து நான் என்ன பேசுவேன்?
நீங்கள் பேசாம எப்படி நம்ம கல்யாணம் நடக்கும்? இதுக்கே பயந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்னை வச்சு எப்படி காலம் ஃபுல்லாக காப்பாற்ற போறீங்க?
நெட்டவள்ளி அது வேற நெட்டவள்ளி, இது வேற நெட்டவள்ளி. உங்க அப்பாவை நார்மலா பார்த்தாவே எனக்கு கை கால்லாம் நடுங்கும். நீ வந்து வேற பேச சொல்றியே.
அதெல்லாம் தெரியாது, நீங்கள் தான் வந்து பேசணும்.
சரி நெட்டவள்ளி, பூவோடு திருவிழா முடிஞ்ச பிறகு நீ எப்ப சொல்றியோ அப்போ வந்து நான் உங்க அப்பாட்ட பேசுறேன்.
சரி அரவிந்த், எனக்கு வீட்டுக்கு வேற லேட் ஆச்சு. உங்களோட பேசுகிறேன்னு தெரிஞ்சாவே எங்கள் அம்மா சண்டைக்கு தான் வராங்க. நான் போயிட்டு வீட்டில் இப்போ என்ன நடக்குது, விரதம் வேறு இருக்கணுமாம்மா பூவோட திருவிழாக்கு, நான் போய் அதெல்லாம் முறைப்படி செய்கிறேன்.
என்ன நெட்டவள்ளி சொல்ற, நீயும் பூச்சட்டி எடுக்க போறியா?
ஆமாம் அரவிந்த், நம்ம கல்யாணம் நல்லபடியாக கைகூடி வரணும்னு சொல்லிட்டு எங்கள் கிராண்ட்மா என்னை எடுக்க சொல்லியிருக்காங்க.
நம்ம காதல் கை கூடணும்னு சொல்லிட்டு அம்மனுக்கு இப்படி விரதம் இருக்கிறியா நெட்டவள்ளி?
பின்ன உங்களை மாதிரி ஒரு பர்சனை நான் விட்டு தந்துடுவேனா? எப்படிப்பட்டாவது எப்பேற்பட்டாவது உங்களை கல்யாணம் பண்ணாமல் நான் விட மாட்டேன் பாருங்க. சரி, நான் அப்புறம் கிளம்புறேன்.
சரி நெட்டவள்ளி. நெட்டவள்ளி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி, நம்மளும் கிளம்பலாம்.
அவினாஷ் எப்போ வந்த அவினாஷ்?
இப்பதான் வந்த பாலு. வீட்டில் வந்துட்டு ஒரே ப்ராப்ளம் ஆயிடுச்சு பாலுனா.
என்ன அவினாஷ் சொல்ற?
எங்கள் அக்கா நெட்டவள்ளி தான் உங்கள் அண்ணனை விரும்புகிற அப்படியே, அதனால வந்துட்டு எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவர் ஆச்சா ஓச்சான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம்
அப்புறம் எங்கள் கிராண்ட்மா தான் கொஞ்சம் எங்கள் அப்பா புரியிற மாதிரி சொல்லி அப்புறம் வந்துட்டு பா உங்கள் அண்ணனை வந்து நேரில் பேச சொல்லியிருக்காங்க இந்த பூவோடு திருவிழா முடிஞ்ச பிறகாடி.
ஆஹா, இதனால தான் வந்து எங்கள் அண்ணன் உண்மையை போட்டு வீட்டில் உடச்சிருக்கா அப்படி.
என்ன பாலு சொல்கிற?
ஆமாம் அவினாஷ், என்னாச்சுன்னா எங்கள் அண்ணன் வந்துட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் அக்காவை விரும்புகிறேன்னு சொன்ன அப்படி. எங்கள் அம்மாவுக்கும் ஒரே பயமாக போயிருச்சு, எப்படிரா வசதியான வீட்டு பொண்ணாச்சேன்ட்டு. அப்படி இப்படின்னு பேசி எங்கள் அம்மாட்ட ஒரு வழியா சம்மதத்தை வாங்கிட்டான்.
அப்படியா? அப்புறம் என்ன சொன்னாங்க?
அப்புறம் என்ன சொல்ல போகிறாங்க, சரிடா அவங்ககிட்ட பேசிட்டு நீ வந்துட்டு எப்போ பொண்ணு போ கேட்க போகலான்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே, எப்படியோ உங்கள் சைடு கிளியர் ஆயிடுச்சு. இப்போது எங்கள் சைடில் தான் எங்கள் அப்பா வந்துட்டு ஓகே சொல்லிட்டாருன்னா பரவாயில்ல.
என்ன அது ஓகே சொல்லிட்டு பரவாயில்லைங்கிறீங்க?
ஓ, வெண்ணிலாவும் பிரியாவும் வந்திருக்கீங்களா? வாங்க.
சொல்லுங்க அவினாஷ், என்னது ஓகே சொல்லிட்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
அட இங்கே வந்து கேளு வெண்ணிலா, நான் அப்புறம் சொல்கிறேன்.
பாலு, இப்படி மூஞ்சியவே பார்த்துட்டு இருக்காத பாலு, என்னதுன்னு சொல்லு பாலு.
அதாவது என்னன்னா, எங்கள் அண்ணனும் அவினாஷோட அக்காவும் விரும்புகிறாங்க. அது வீட்டில் தெரிஞ்சு போய் இப்போது கல்யாண விஷயத்தில் பேசலாமா வேணாமான்னு சொல்லி முடிவில் ரெண்டு பேரும் குழப்பிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்க அக்காவை இப்பவே பார்த்து வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
அட இப்போ வேணாம், ரெண்டு பேர்த்து வீட்லேயுமே இப்போ வந்துட்டு ரெண்டு மனுஷாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அஹ், நான் எல்லாம் ஃபிக்ஸ் ஆன பின்னாடி சொல்கிறேன், அப்புறம் வந்து நீங்கள் பேசுங்க.
ஓகே அவினாஷ். பரவாயில்ல, எப்படியோ அவினாஷுக்கு நீங்களும் சொந்தக்காரங்க போறீங்க.
ஆமாம், நீங்கள் என்ன இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க இங்கே ரெண்டு பேரும்?
நாங்க சும்மா வாக்கிங் மாதிரி நடந்துட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா, என்ன பேசுறீங்கன்னு கேட்கலாம் தான் வந்தோம். பாலு, எதுக்கு வந்தோனே மறந்துட்டு பாத்தியா? ஒரு முக்கியமான விஷயம் பாலு.
ஆஹா, நம்மளை பார்த்து பிரியா என்னமோ முக்கியமான விஷயங்கிறாளே, என்ன விஷயம் தெரியலையே, என்னன்னு கேட்போம். சொல்லு பிரியா, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம்னா, அங்க ஒரு மாங்காவை பார்த்தோம், ரெண்டு பேர்த்தினாலையுமே அடிக்க முடியல, அதனால தான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தோம்.
என்னது, மாங்காய் அடிக்கிறதுக்கு நான் வரணுமா?
அட போயிட்டு வா பாலு, பார்த்துக்கலாம்.
சரி வெண்ணிலா, நீங்க நில்லு, நானும் பாலுவும் போய் மாங்காய் அடிச்சிட்டு வந்துடுறோம். அட வா பாலு.
சரி வா போலாம்.
பிரியா இரு, நானும் வரேன்.
மேடம் என்னமோ என்னை பார்த்து பயந்துட்டு வர்ற மாதிரியே இருக்குதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அவினாஷ்.
அப்புறம் என்ன, அவங்க போயிட்டு வரட்டும், கொஞ்ச நேரம் நின்று பேச வேண்டியது தானே.
இல்லை அவினாஷ், உங்களை பார்க்கல ஃபர்ஸ்ட் டைம் பேசல ஒரு மாதிரி படபடன்னு வருது, அப்புறம் சரியா போயிடுது. அது ஏன் அப்படி வருதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அட அப்படியெல்லாம் வரக்கூடாதே. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அதிகமாக நான் உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது தான் காரணம். இனிமேல் ரெண்டு மணி நேரமாவது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
அப்படி ஸ்பெண்ட் பண்ணால் இந்த படபடப்பு போயிருமா அவினாஷ்?
எனக்கும் ஃபஸ்ட்டு உன்னை பார்க்கல அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு ஒரு உணர்வு வந்துச்சு. அதே மாதிரி தான் உனக்கும்.
சீ போங்க அவினாஷ்.
அட உண்மையை சொன்னோம்னா இப்படி சலிச்சுக்கிறீங்க.
முக்கியமான விஷயம் நீங்கள் கண் நீங்கள் கண்ணில் பட்டா சொல்லலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி வந்துட்டு பூவோடு எடுக்கிறாங்க, நீங்களாம் வருவீங்களா கோயிலுக்கு?
அட எங்கள் அக்கா வந்து எடுக்கிறாங்க, கண்டிப்பாக கோயிலில் மீட் பண்ணலாம்.
வெண்ணிலா சொல்லு பிரியா. மாங்காயெல்லாம் பறிச்சாச்சு, போலாமா?
என்னது அதுக்குள்ளே மாங்காய் பறிச்சிட்டிங்களா? ஒரு பத்து நிமிஷம் வெண்ணிலாட்ட பேச விட மாட்டீங்க போல இருக்கே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அவினாஷ், நான் வந்து பத்து நிமிஷம் இல்ல, கால் மணி நேரத்துக்கு மேலாச்சு. உன்னை போய் வெண்ணிலா உன் வீட்டுல எல்லாம் போய் பதில் சொல்லணும், அதுக்காக தான் இந்த மாங்காய் பறிச்சோங்கிற இந்த பிளானே.
சரி சரி, இன்னும் பத்து நிமிஷம் லேட்டானா போகட்டும், மறுபடியும் போய் மாங்காய் பறிச்சுட்டு வாங்க போங்க.
டேய் அவினாசி, என்னால் மரம் ஏற முடியாதுடா, முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம் வெண்ணிலா, நீ கிளம்பு.
அவினாஷ் நான் அப்புறம் வரேன்.
சரி வெண்ணிலா, கோயிலில் மீட் பண்ணலாம். சரி இப்போ கிளம்பு.
சரி வெண்ணிலா.
சரி வரேன் அவினாஷ், வரேன் பாலு.
ஏண்டா பாலு, நீ எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டாடா? ஒரு பத்து நிமிஷம் மாங்காய் பொறிக்கிறதுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சுங்கிற. ம் ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணிட்டு வர வேண்டியதானே? அதுக்குள்ளே நம்ம வெளியில கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்பேன்ல.
அட போடா, மரம் ஏற சொல்லிவிட்டு என்ன அதை பொறுக்கு இதை பொறுக்குன்ட்டு அப்படி.
நீ பிரியாவை விரும்புறியா இல்லையாடா? எல்லாரும் லவ் பண்ணுற பொண்ணுகிட்ட கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசலாம் தான் நினைப்பாங்க. நீ எப்படா கழண்டுட்டு வரலான்னு பார்க்குற?
டேய் அது வேறடா, அவளை ரொம்ப எனக்கு பிடிக்கும், நானும் விரும்புகிறேன். இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்கிறல, அதுதான் கொஞ்சம் கடுப்பாகுது.
காதல்னா அப்படிதான்டா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே ஸ்டோரி பல திருப்பு முனைகளோட பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட வரப்போகுதுங்க.
மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்டோரி. Thank you.